சென்னையில் அம்மா உணவகங்களை மேம்படுத்த 21 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து முதலமைச்சர் MK Stalin உத்தரவிட்டிருக்கிறார். அம்மா உணவகங்களை தொடர்ந்து சிறப்பாக நடத்த முதலமைச்சர் MK Stalin உத்தரவிட்டிருக்கிறார். சென்னையில் அம்மா உணவகங்களை மேம்படுத்த 21 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து முதலமைச்சர் MK Stalin உத்தரவிட்டுள்ளார். சென்னையில் அம்மா உணவகங்களில் சமையலறை மற்றும் உணவுக்கூடத்தை தூய்மையாக பராமரிக்கவும் முதலமைச்சர் அறிவுறுத்தியிருக்கிறார். அம்மா உணவகங்களில் ஏழை எளியோர் பயன்பெறும் வகையில் சுவையான தரமான உணவை தயாரித்து வழங்கவும் முதலமைச்சர் அறிவுரை வழங்கியிருக்கிறார். சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள அம்மா உணவகத்தில் முதலமைச்சர் MK Stalin திடீர் ஆய்வு மேற்கொண்டார். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் தீபாவிடம் கேட்கலாம். வணக்கம் தீபா, கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்க.
அம்மா உணவகங்களை தொடர்ந்து சிறப்பாக நடத்த முதலமைச்சர் அவர்கள் தற்போது உத்தரவிட்டிருக்கிறார். சமையலறை மற்றும் உணவு கூடத்தை தூய்மையாக பராமரிக்கவும், ஏழை எளியோர் பயன்பெறும் வகையில் சுவையான தரமான உணவை தயாரிக்க வழங்கவும் முதலமைச்சர் அவர் அறிவித்திருக்கிறார். இதற்காக 21 கோடி ரூபாய் செலவில் சென்னையில் உள்ள அம்மா உணவகங்கள் மேம்படுத்துவதற்கு ஆணை பிறப்பித்துள்ளார் முதலமைச்சர் அவர்கள். அவர் தங்கள பகுதியில் உள்ள அம்மா உணவகங்களுக்கு அவ்வப்போது நேரில் சென்று ஆய்வு செய்து தேவையான உதவிகளை செய்யுமாறு அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகளுக்கு தமிழக முதலமைச்சர் உத்தரவிட்டிருக்கிறார். இது மட்டும் இல்லாமல் உணவகங்களில் மூலம் நாள்தோறும் சராசரியாக சுமார் 1,05,000 பயனாளிகள் உணவு அருந்தும் நிலையில் ஒரு ஆண்டில் சுமார் 4 கோடி முறை உணவு வழங்கப்பட்டு வருவதாகவும் தெரிவித்திருக்கிறார். இது மட்டும் இல்லாமல் அம்மா உணவகங்களுக்கு தேவைப்படும் அரிசி, கோதுமை ஆகியவை மானிய விலையில் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகம் மூலம் மளிகை பொருட்கள், காய்கறிகள், சமையல் எரிவாயு உருளைகள் போன்றவை திருவல்லிக்கேணி நகர கூட்டுறவு சங்கங்கள் மூலம் வழங்கப்பட்டு வருகின்றது என்றும், இது மட்டுமில்லாமல் தயிர் ஆவி நிறுவனத்திடம் பெறப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த உணவகங்களில் பணிபுரியும் மகளிர் சுய உதவிக்குழு உறுப்பினர்களுக்கு நாள் ஒன்றுக்கு 300 ரூபாய் அளிக்கப்பட்டு வருகிறது. இதற்காக கடந்த 3 ஆண்டுகளில் மட்டும் 148.4 கோடி ரூபாய் செலவிடப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது மட்டுமல்லாமல் பல்வேறு செலவினங்களுக்கு 2021 மே மாதம் முதல் இதுவரை சென்னை மாநகராட்சியில் சுமார் 4 கோடி ரூபாய் அளவுக்கு 400 கோடி ரூபாயும் அரிசி மற்றும் கோதுமைக்கான தமிழ்நாடு அரசின் மானியமாக 69 கோடி ரூபாய் என மொத்தம் 469 கோடி ரூபாய் செலவிட்டு வருவதாகவும் சிறப்பாக இந்த உணவுகள் தொடர்ந்து சிறப்பாக செயல்பட வேண்டும் என்று தமிழக முதலமைச்சர் தெரிவித்திருக்கிறார். இதன் அடிப்படையில் பார்த்தீர்கள் என்றால் 21 கோடி ரூபாய் செலவில் சென்னையில் உள்ள அம்மா உணவகங்களை மேம்படுத்த ஆணை பிறப்பித்துள்ளார்கள். இது மட்டும் இல்லாமல் அம்மா உணவகங்களுக்கு அவ்வப்போது நேரில் சென்று ஆய்வு செய்து தேவையான உதவிகளை செய்யுமாறும் அமைச்சர்கள் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகளை தமிழக முதலமைச்சர் அறிவுறுத்தியிருக்கிறார்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி தீபா.